நீ இழந்த அத்தனையையும் மீட்டு விடலாம். உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் இருந்து விட்டாயானால். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தைப்பூச நாளில் மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் இந்த கந்தன் என்னை கண்ட என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாக இன்று இந்த வாழ்க்கையில் மிக பெரியதொரு விஷயத்தை அப்பன் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எதை நடத்தி கொடுக்கிறேனோ இல்லையோ, இன்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு இந்த கந்தன் துணை இருக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கப் போகின்றேன். கந்தன் இருந்து உன் வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அதனை நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக்கி தர வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற விஷயங்கள் உன்னை என்னவாக மாற்றிவிட வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதையெல்லாம் அப்பன் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. யாருக்கும் அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே தவிர எதுவுமே நடக்காமல் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கிய இந்த வாழ்க்கை பயணத்தில் நிச்சயமாக ஒவ்வொருவரின் முயற்சியும் அவரவர் வெற்றியை நோக்கி பயணத்தில் அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது. அதை பெறுவதும் பெறாமல் விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தான் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை தீர்மானிக்கும். உன்னுடைய செயல்பாடுகள் தான் உனக்கு கிடைப்பதை உன்னுடையதாக உறுதி செய்யும். அதனால் என் பிள்ளை, நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இன்று அதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ சரியாக செய்து கொண்டிரு. அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் இருப்பது மட்டுமல்ல, கந்தன் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நீ வேண்டியதையும் நீ கனவிலும் நினைத்திடாத சில விஷயங்களையும் இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதற்காகவும் சட்டென்று மனமுடைந்து போய்விடக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் சட்டென்று நீ கவலைப்பட்டு விடாதே. ஏனென்றால் உனக்கு இந்த கந்தன் துணை இருக்கும் பொழுது நீ மனமுடைந்து போவதும் கண்ணீர் சிந்துவதும் நாளை உனக்கு கிடைப்பதை தடுத்து நிறுத்தும். அது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் ஒவ்வொரு நாளுமே உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டுமல்லவா? ஏனென்றால் நீ நினைத்தது போலெல்லாம் தெய்வத்தை கண்டுவிட முடியாது. உன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்க வேண்டும். உன் பக்கம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்க வேண்டும். நீ தெய்வத்தின் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டிருக்க வேண்டும். தெய்வம் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ நிறைவாக உணர்ந்திருக்க வேண்டும். தெய்வத்தை அன்றி யாருமே இல்லை என்று நீ சரணடைந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தெய்வம் எப்பொழுதும் உன் கண்களில் படுவதற்கு வாய்ப்புண்டு. நீ இப்பொழுது உன்னுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டுப்பார். தெய்வம் உன் கண்களில் படுகிறது உண்மை என்றால், தெய்வத்தை நீ உணர்வது உண்மை என்றால், நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பாக்கியத்தை செய்த குழந்தை என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய செயல்களினால் நீ தெய்வத்தை உன் அருகில் வர வைத்திருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நல்லதை நடத்த தெய்வம் இப்பொழுது தயாராகிவிட்டது என்றுதானே அர்த்தம். எந்த நிலையிலும் தெய்வம் உன்னை விட்டுவிட மாட்டார்கள். அதனால் நீ எந்த சூழ்நிலையையும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு கிடைக்கப் போகின்ற எல்லா நன்மைகளையும் இன்று இந்த தைப்பூச நாளில் உன் அப்பன் முருகன் எனக்கு உகந்த இந்த செவ்வாய் கிழமையின் விடியலில் நீ நினைத்ததை நினைத்தது போல சாதித்து விடு. ஒருபோதுமே நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு வருத்தப்பட்டது கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவ்வளவு கடினமானது அல்ல. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் இதையெல்லாம் தாங்கி இதிலிருந்து வெளிவரக்கூடிய அத்தனை மன வலிமையையும் உனக்குள் நான் கொடுத்திருக்கின்றேன். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு, கனவிலும் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. இது உனக்கான வாழ்க்கை. நீ உன்னுடைய சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய மன நிம்மதிக்காகவும் நீ நிச்சயமாக வாழ வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல எல்லோராலும் அவ்வளவு எளிதாக இதிலிருந்து தப்பிக்க முடியாது. முன்பு போலல்ல அவரவர் கடமைகளிலிருந்து அவரவர்கள் தப்பிச் செல்வது என்பது. ஆனால் இப்பொழுது எல்லா விஷயங்களுமே அவரவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை சரியான தருணத்தில் சரியானபடி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. யாரும் இங்கு எதையும் சொல்லிவிட முடியாது. யாருக்கும் இங்கு அந்த அதிகாரமும் இல்லை என்பதுதான் உண்மை.
உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதற்காக நீ எப்பொழுதுமே எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே. குறிப்பாக அடுத்தவர்களின் மனதை மட்டும் காயப்படுத்தி விடாதே. இன்று இந்த நாளில் நீ செய்யக்கூடாத தவறு என்றால் அது இது ஒன்றுதான். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகள் அத்தனையுமே நிறைந்து கிடக்கத்தான் செய்கின்றது. இதிலிருந்து என் பிள்ளை நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உன் எதிர்கால வாழ்க்கையை நீயே உறுதி செய்துவிட வேண்டும். எதையும் நீ எதிர்பார்த்து இனிமேல் எந்த இடத்திலும் தயக்கம் காட்டுவதை நிறுத்திவிட்டு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ நினைத்த லட்சியத்தை அடைய போராடி கொண்டே இரு. தைப்பூச நாளில் உன் அப்பன் என்னை கண்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயம் நடந்தே தீரும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தன் உன்னை கண்டுவிட்டாலே நான் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நடத்தி கொடுப்பேன். தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நாளில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக உனக்கான மனமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ உறுதி செய்ய வேண்டும். நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன், நீ இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து எண்ணி 30வது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசய மாற்றம் ஒன்று நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரியதொரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். யாரும் என்னவும் எப்படியும் நினைத்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ நினைத்ததும் நீ ஆசைப்பட்டதும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். எதிர்பாராத விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தயக்கம் காட்டாமல் இந்த கந்தன் கரம் பற்றி இருக்கிறோம் என்பதனை மனதில் கொண்டு நீ முன்னேற வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுப்பது கிடையாது. அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நல்லதையும் நடத்தி விடுவது கிடையாது. ஆனால் உனக்கு அது மிகவும் எளிமையாக கிடைத்து விட்டது என்பதற்காக என் பிள்ளை அதை தவறான வழியில் மட்டும் பயன்படுத்தி விடாதே. நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் முடித்து கொடுக்க நான் நிச்சயமாக இன்று உன் இல்லத்தில் இருப்பேன். இந்த கந்தனிருந்து உனக்கு நடத்தி கொடுப்பேன். இது காலத்தின் கட்டாயம். இந்த கந்தன் உனக்காக வந்திருக்கின்ற நேரம் இதை நடத்த வேண்டும் என்பது நான் என்னுடைய விருப்பமாக இருக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விட முடியாது.
எந்த நேர என்ன நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இன்று உன் அப்பனால் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்று நான் உறுதியாகச் சொல்கின்றேன். இதிலிருந்து நீ நிச்சயமாக உனக்கான வெற்றியை பெற்றே தீர வேண்டும். ஓம் சரவண பவ என்று இன்று என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்ட என் பிள்ளைகள் பதிவிட்டு செல்லுங்கள். வாழ்க்கையில் அதிசயம் நடந்தே தீரும். கந்தன் சொல்லிவிட்டால் ஒருபோதும் அதிலிருந்து மீற மாட்டேன். கந்தன் வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக காப்பாற்றி கொடுக்கும். நீ எந்த நேரத்தில் எந்த இடத்தில் இருந்து கொண்டு என்னை அழைத்தாலும் அந்த நேரம் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.